வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல vallarai keerai thogayal அரைக்க போறோம். இது தொகையல் அப்படின்னு சொல்லலாம், சட்னி அப்படின்னு சொல்லலாம். இந்த vallarai சாப்பிட்றதுனால இந்த பிரெயினோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், நல்லா ஞாபக சக்தி இருக்கும், நர்வஸ் சிஸ்டத்துக்கும் ரொம்ப நல்லது. இதை வந்து தொகையெல்லாம் அரைச்சோம் அப்படின்னா நம்ம சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இதையே வந்து டிஃபனுக்கு தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நமக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். vallarai கொஞ்சம் கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம அரைக்கக்கூடிய இந்த மெத்தடில் நம்ம அந்த தொகையில அரைச்சோம் அப்படின்னா கசப்பே இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் இந்த vallarai தொகையில் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். vallarai பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து ஒரு பஞ்ச் வாங்கியிருக்கேன். இதுலேருந்து ஒரு பாதி அளவு நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த பண்டில் பிரிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த தண்டு வந்து பிஞ்சாக இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், முத்தலாக இருந்தால் கட் பண்ணிக்கணும். இந்த நுனியை கட் பண்ணிட்டு இந்த தண்டையும் இந்த இலையும் வந்து நம்ம ரஃப்பாக சாப் பண்ணிக்கலாம். இந்த கட்டுலேருந்து பாதி கட்டு கீரையை நான் வாஷ் பண்ணி பிரித்து எடுத்துட்டு இருக்கேன். இதை இப்போ நம்ம தொகையலுக்காக கட் பண்ணிக்கலாம். இந்த தண்டு எல்லாமே வந்து நல்லா பிஞ்சாக இருக்குது, அதனால ரொம்ப அதிகமாக கட் பண்ணி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நுனி இருக்கு இல்லையா, அந்த நுனியை மட்டும் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி இதை ரிமூவ் பண்ணிடுவோம். பாருங்க, ஈஸியாக கட் ஆயிடுச்சு. மிச்சத்தை அப்படியே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். சும்மா ரஃப்பாக சாப் பண்ணால் போதும். பாருங்க, ஈஸியாக கட் பண்ண வருது. நம்ம எப்படியும் வதக்க தான் போகிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப பொடியாக கட் பண்ணணும் அவசியம் இல்லை. இதே மாதிரி ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் vallarai தண்டோடு சேர்த்து ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் சின்ன கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரியட்டும். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். பருப்பு லேசாக செவந்து வரும்போதே 7-8 மிளகு, 5-6 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பருப்பு செவந்து வரும்போது மிளகாயும் சேர்ந்து வறுபட்டுடும். இதை நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்து மிளகாயும் நல்லா வறுபட்டாச்சு. இதில் அரை இன்ச் இஞ்சி தோல் சீவிட்டு கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 15லேருந்து 20 சின்ன வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் சேர்க்கறது ஆப்ஷனல். இந்த வெங்காயம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் இதை போல் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் ஒரு தக்காளியை ரஃப்பாக சாப் பண்ணிட்டு சேர்த்துப்போம். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி பாருங்க நல்லா சாஃப்டாக வதங்கியாச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வல்லாரக்கீரையை சேர்த்துருவோம். இதோட நான் கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த கீரை வந்து நல்லா சுருண்டு வந்தால் போதும், கலர் மாற வேண்டாம். பாருங்க, வல்லாரக்கீரையும் நல்லா சுருங்கி வதங்கியாச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துப்போம். இந்த தொகையலுக்கு தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம வதக்கி வச்சது எல்லாமே சூடு ஆறியாச்சு. நம்ம வந்து மிளகாயை காம்போடு சேர்த்து வதக்கிருக்கோம் இல்லையா, அந்த காம்பை நீக்கிட்டு எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை இப்போ நம்ம தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வல்லார தொகையல் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி தான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஹெல்தி அண்ட் டேஸ்டியான vallarai keerai thogayal சர்விங்க்கு ரெடி. இந்த vallarai keerai தொகையலை சாதத்தோடு நம்ம பிசைஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூடான சாதம் எடுத்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி கொடமிளகாய் தேங்காய் போட்ட கறி. எந்த காய் தொட்டு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். கொடமிளகாய் கறி தொட்டு இந்த vallarai keerai thogayal சாதத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வாசனையாக இந்த பருப்புகள்லாம் சேர்த்தோம் இல்லையா, அதோட கொஞ்சம் லேசான ஒரு க்ரன்ச்சியாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கொஞ்சம் கூட கசப்பே இல்லை. இதில் நம்ம அந்த சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து வதக்கி அரைச்சிருக்கிறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்குது. வெங்காயம் வேண்டாம் அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே vallarai தொகையில வந்து நம்ம சட்னியாக அரைச்சிக்கணும். அதாவது இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ணிக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஃபைனாக அரைச்சிட்டு கடுகு பெருங்காயம் தாளிச்சு கொட்டினாலே போதும், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு மத்தியானம் சாதத்தோட சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிற தொகையில திரும்ப மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி தாளிச்சிட்டிங்கனாலே இட்லி தோசையோடையும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தடில் இந்த vallarai keerai தொகையில நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு சாப்பிடும் போதுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு தொகையல் சாப்பிட்றோம் அப்படின்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.